ஒளிجيக்குள்ள இதோலாம் மாதே மாதே பாதே தெரியாது. அவ்စ္த்த காமில வந்து அல்லாஹ் வந்து சொல்லுதுயா நபியோடு இருந்து அப்பா பலமா அத என்ன செய்தார்? ரசூல் மார்க்களுடைய வழлее குறிந்தார். ரசூல் மார்க்கலால் இந்த வேளை நடந்ததோ அந்த வேளை குறிப்பில் அந்த வேளையை இந்த ரசூலுல்லாஹ் உடைய முன்னுக்குடைய தலையில ஆரம்பி. அந்த பொழுது நான் இந்த உம்மத்துல சரபாதி குருதுவத்தைல உம்மத்தின் ஒப்பிடியாக்கிறன்னா தானோ ரபதா வதோபி வதகமா ஹமில்குன் கரே வதுமீது நூன பில்லா நீ الكلام بيقولوا كانوا வரத்து வந்த உம்மத்துல சஅந்த பண்ணி அல்லாஹ் எரே சொல்லுன இந்த ரசூல உம்மத்தை பார்த்து சொன்னேன் எந்த அமல இருந்து எந்த அமல இருந்து சரப்பிடுறது

அவன் எதிர்ப்ப முறிக்கிறேன் அவன் வினோதம் தான் அழைக்கிற அவன்கு எதிராக அவன் முயற்சியும் மக்களை நல்ல தான்